சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுபான கொலை வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி கைது செய்கிறது சரியா?
இது வந்து தேர்தல் நேரம்னு இல்லை, ஆக்சுவலாக வந்து இது வந்து என்னென்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது இந்த பிர பிரச்சனை, இந்த அதாவது இந்த லிக்கர் கேட் டெல்லி அப்படிங்கிறது. அதனால் கவர்மெண்ட் போன இது இதில் நான் சொல்லியிருக்கேன், அந்த கவிதா மேடம் எப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்ற அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து அவங்க வந்து அண்ணாமலையை கண்ணாப்பின்னான்னு பேசினாங்க. அப்புறம் க இதில் பாருங்கள், அவங்க செஞ்ச ஊழல் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை பற்றி பேசியிருக்கோம் நம்ம. அதில் வந்து என்னென்னா, இவங்க வந்து இங்கேயும் தமிழ்நாட்டில் ஒரு க லிக்கர் கேட் ஊழல் வேறு மாதிரி நடந்துச்சு. ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ராவாக பாட்டில் வாங்கினாங்கன்னா அங்கே எப்படி நடந்தது அப்படின்னாக்கா வந்து கம்ப்ளீட்டாக ப்ரைவேடைஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு திங், எக்ஸைஸ் டியூட்டியை வந்து முந்நூறுரூவா இருந்த எக்ஸைஸ் டியூட்டியை எட்டு ரூபாய்க்கு குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுவாது ஒழிஞ்சு போகுதுனால கூட என்ன முக்கியமாக செஞ்சுருக்காங்கன்னாக்கா, இந்த லிக்கர் கன்சம்ஷன் ஏஜ் இருக்குது பாருங்கள், அதை பதினெட்டாக குறைச்சிட்டாங்க இருபத்தி ஒன்றுலேருந்து. இன்னொன்று வந்து டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, அது ஒரு பத்து மணி பதினோ பத்து மணி வரைக்கும் தான் லிக்கர் விற்கலான் இருக்கிறது வந்து மிட் நைட்டு இரு மூணு மணி வரைக்கும் விற்கலான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, மூணாவது பாயிண்ட்டாக நான் சொல்ல வேண்டியது வந்து என்னன்னாக்கா, ஒரு வார்டுக்கு ரெண்டு கடை எக்ஸ்ட்ராவாக, அதாவது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கடைகள் லிக்கர் ஷாப்ஸ் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைசன்ஸ்லேயும் பணம் வாங்கியிருக்காங்க நிறையா. இந்த மாதிரி ஊழல்கள் நிறைய இருக்குது. இதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, மெட்ரோ ஸ்டேஷன்லாம் திறந்து வச்சுருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷன்லலாம் வந்து லிக்கர் ஷாப்பை திறந்து வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு இது. இது இந்த மாதிரி ஏஜ் குறைச்சதெல்லாம் இளைஞர்களை பாழாக படுத்திடும். இந்த மாதிரி டைம் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா அதுவும் கடை மூடி இருந்தால் குடிக்க மாட்டாங்க ஒரு வழியாக. அட்லீஸ்ட் இப்போ இப்போ என்னென்னா கடை திறந்துருக்கு, எப்போ வேணா போ, எப்போ வேணா குடி, மிட் நைட்டில் குடித்தா என்ன அந்த மாதிரிலாம் ஒரு மோசமான நிலைமை. இதில் வந்து என்ன அப்படின்னுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டீலர் கமிஷனுக்கும் எக்ஸைஸுக்கும் தாங்க மெ மெயின் பிரச்சனை. முந்நூறு ரூபாய் இருந்த எக்ஸைஸ் டியூட்டி கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வருமானத்தை எட்டு ரூபாயாக குறைச்சிட்டு டீலருக்கு வந்து முப்பது ரூபாய் இருந்த கமிஷனை முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ஆக்கியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு டைம் அதிகமாக ஆக்கியிருக்காங்க அதை. ஓகே, இந்த பத்து மடங்கு ஆக்கியிருக்காங்க. அது மாதிரி அதை மாதிரி அப்படி ஆக்கும்போது என்ன பண்ணிருக்காங்க, லைசன்ஸ் கொடுக்கும்போது பணம் பணம் வாங்கியிருக்காங்க அந்த அரசியல்வாதிகள். அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கமிஷன் வருது இல்லை எம்ஆர்பியில், அதில் வேற நிறைய கமிஷன் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க முன் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னாக்க, ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நான் வந்து டெல்லி கவர்மெண்ட்டினுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுவேன்னா, அதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ல என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து நாங்கள் இந்த புது லிக்கர் பாலிசி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. கரெக்ட், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பாருங்க. நான் சேல்ஸை பற்றி சொல்லலை, சேல்ஸ் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆக தான் ஆகும். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி க டயத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஏஜை குறைச்சிருக்கீங்க, நிறைய கடைகளை திறந்துருக்கீங்க, டெஃபினட்டாக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, அதுதான் முக்கியம். இது எதுக்காக ஆரம்பித்தாங்கன்னா, இந்த இலவசங்கள் சொ அனுபவிச்சாங்கல்ல, அதுக்கு பணம் இல்லை, அதுக்காக இதை ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு ஊழல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நான் மெயின் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். ஏன் இந்த தேர்தல் நேரத்தில் இது செய்ய முடியும், அரெஸ்ட் பண்ணுறது சரியா, இது வந்து பெரிய பிரச்சனையாக வராதா அப்படின்னா, இது சரியான முறை கிடையாது அப்படிங்கிறதுக்கு அதை பற்றியே பேச்சே கிடையாது. இது வந்து அப்போ தேர்தல் நேரம் இல்லை, நம்ம நம்ம நாட்டில் தேர்தலுக்கு பஞ்சமே கிடையாது. எவ்ரி ஒன் ஒரு வருஷத்துக்கு வருஷம் தேர்தல் ஏதாவது ஒரு ஸ்டேட்டில், அதனால தான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது விட்டுடுங்க, அது அடுத்த பிரச்சனை. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அஜய் மக்கான்ற காங்கிரஸ் லீடர் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இது வந்து லிக்கர் வந்து பயங்கர ஃப்ராடு, ஊழல். அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, பிஜேபி பண்ணலை, அவங்க தான் ஃபைல் பண்ண, காங்கிரஸ் தான் ஃபைல் பண்ணாங்க. காங்கிரஸ் யார் அப்படிங்கிறீங்க? ஏஏபியோட ஐஎன்டிஐஏல கூட்டணியில் இருக்கிறவங்க அவங்க காங்கிரஸ் கட்சி. தவிர டெல்லியில் வந்து கேஜ்ரிவாலோட சேர்ந்து தொகுதி பங்கீடு போட்டிருக்காங்க. நாலு தொகுதி, மொத்தம் ஏழு தொகுதியில் நாலு தொகுதி வந்து ஏஏபி நிற்குது, ஆம் ஆத்மி பார்ட்டி கேஜ்ரிவாலோட பார்ட்டி. மூணு தொகுதியில் காங்கிரஸ் நிற்கிறாங்க. அதுக்கு இப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேர்தல் இது அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க போட்ட கேஸையே அவங்களே இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, அபிஷேக் மனு சிங்வி அவர் வந்து காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பியா ஆக வேண்டியவர் ஹிமாச்சல் பிரதேஷில். அவங்க கட்சி வேட்ப எம்எல்ஏக்களே அவருக்கு கிராஸ் ஓட்டிங் பண்ணனால அவர் ஆக முடியாமல் போச்சு. அவர் தான் வந்து கேஜ்ரிவாலுக்கு ரெப்ரசன்டேஷன் பண்ணிட்டு இருக்காரு இந்த கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட்டில். இந்த இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இது இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கோர்ட்டில் அதுக்காக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு அபிஷேக் மனு சிங்வி. இப்போ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது தேர்தலுக்காக போட்ட கேஸு கிடையாது. அந்த மாதிரி போடணும்னா டெஃபினட்டாக இன்னும் நாளைக்கு தேர்தல்னா கூட போடலாம், அந்த மாதிரி கிடையாது. இது எப்படி போட்டாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த இந்த தேர்தலுக்காக போட்டவங்க லாலு பிரசாத் யாதவ் கேஸ் எப்பயோ போட்டது, ஹேமந்த் சோரனோடது கே அவரும் அப்படி தான் பத்து தரம் சம்மன் அனுப்பி அவர் வரல, அதுக்கப்புறம் தான் அவர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போக வேண்டிய நிலைமை. கெஜ்ரிவாலோட கேஸ்லேயே ஒம்பது சம்மன் கொடுத்துருக்காங்க. அவர் எதையாவது காரணம் சொல்லி நான் இது செய்கிறேன், இப்போ பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணுறேங்கிறது, நான் வரமாட்டேங்கிறது, அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் ஆன்சர் சொல்கிறேங்கிறது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தான். பத் ஒம்பது சம்மன், ஒரு சம்மன் ரெண்டு சம்மன் இல்லை. நீங்களும் நானும் செஞ்சோம்னாக்கா போலீஸ் நாலு லத்தியால் நாலு தாட்டு தாட்டி கொண்டு போய் லாக்கப்பில் வைப்பாங்க. என்ன அந்த மாதிரி இவங்க அரசியல்வாதி, அதுவும் சீஃப் மினிஸ்டர். அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறத விட இது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர இது. நான் இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயம், இந்த லிக்கர் கேட் இருக்கட்டும்ங்க. இந்த லிக்கர் கேட்டு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ்க், இது வந்து ஒரு ஃப்ரண்டல் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய லெவலில் வந்து நாட்டுக்கு எதிராக செஞ்சிருக்கிற சதிகள் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெருசாக பார்க்கப்படுது இந்த கேஜ்ரிவாலோட அரெஸ்ட்டு. இப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு நாளாக நான் பார்த்தேன். அதாவது நேற்று வந்து அவருக்கு வந்து கேஸ் வந்து ஹியரிங்க்கு வந்தது. அப்போ வந்து ஜட்ஜு வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க. ராஜு அப்படிங்கிற அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆர்கியூ பண்ணார், இவங்க ஆர்கியூ பண்ணாங்க. இதில் வேடிக்கை பாருங்கள், கேஜ்ரிவாலுக்கு நாலு லாயர், நாலு பேர் இருக்காங்க லாயர், என்ன அபிஷேக் மனு சிங்வியை தவிர. வேற இங்கே வந்து ஒரே ஒரு லாயர் தான் கவர்மெண்ட் ரெப்ரசன்ட் பண்ணி. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் நாலு லாயர் கூட்டு வந்தா நானும் நாலு லாயர் கூட்டு வருவேன்னு. அப்புறம் ஜட்ஜு சொன்னார், வேணாம் அதெல்லாம் வேணாம், நான் ஆர்டர் போட்டுறேன், என்னன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நூற்றி எழுபது மொபைல் ஃபோனை வந்து காணாமல் போயிடுச்சுங்கிறாங்க. எதை நம்ப முடியுமா என்ன? நூற்றி எழுபது மொபைல் ஃபோன் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ஒரு மொபைல் ஃபோன் கெஜ்ரிவாலோட ஒய்ஃபு மேடம் சுனிதா அவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. அது வந்து அவங்கக்கிட்ட பின்னு வாங்கி அதில் பார்த்து அதில் தான் நாங்கள் அனலைஸ் பண்ணணும், அதை வச்சு உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கெஜ்ரிவால் கிட்ட நாலு மொபைல் ஃபோன் இருக்குது. அவர் காரணம் சொல்றாரு பாருங்க, நான் என் லாயர் கேட்காம உங்களுக்கு பின்னெல்லாம் அவங்க கொடுக்க முடியாதுங்க, நான் அவரை கேட்டுட்டு தான் சொல்லுவேன்றார். லாயர் இது வரைக்கும் இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்புறம் என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு? ஒன்று மட்டும் நிச்சயம், நூறு கோடி ரூபாய் சதான் குரூப்புக்கு போயிருக்குங்கிறது நிச்சயம், அதுலேருந்து பணம் வந்து கெஜ்ரிவாலுக்கு போயிட்டு கோவா எலெக்ஷனில் இது பண்ணிருக்கிறது நிச்சயம். இது எல்லாம் ஒரு பக்கம். இந்த சுனிதா மேடம் பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, ஆஸ் if என்னமோ அவங்க சீஃப் மினிஸ்டர் மாதிரி. ரெண்டு பக்கமும் தேசிய கொடி இருக்கு, மேலே வந்து அம்பேத்கர் படம், பகத்சிங் படம்லாம் இருக்கு. அவங்க ஒரு சீஃப் மினிஸ்டர் மாதிரி இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறு மேல தவறு செஞ்சுங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்ல வந்தபோது என்ன தெரியுமா சொன்னாரு? நான் தேர்தலில் போட்டியே இட மாட்டேன், நாமினேஷனே ஃபைல் பண்ண மாட்டேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு ஒய்ஃபை கொண்டு வந்து வைக்கிறார். அடுத்தது சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க ஆல்ரெடி. ஒருவேளை அவர் அரெஸ்ட் ஆகிட்டாக்க ஜெயிலில் இருக்க வேண்டியிருந்ததுன்னா என்னுடைய ஒய்ஃபு தான். என்ன மாதிரி இப்போ டைனாஸ்டிக் பாலிடிக்ஸு பண்ண மாட்டேன், லஞ்சம் உள்ள ஒழிச்சு கட்டுவேன், நான் எலக்ட்ரல் பாலிடிக்ஸுக்கே வரமாட்டேன்லாம் சொன்னவர் எந்த லெவலில் வந்து நிற்கிறார். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் கனெக்ஷனோட சேர்ந்த ஒரு நாட்டுக்கு எதிராக பல சதிகள் செய்கிறாருங்கிறத வந்து அப்கோர்ஸ் அது வந்து நம்ப தகுந்த வீடியோவா நம்ப தக முடியாத வீடியோவாங்கிறத வந்து நம்ம ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த குரு பத்வந்த் சிங் பன்னுன்னு ஒரு கனடாவில் இருக்கிற காலிஸ்தானியோட லீடர் வந்து ஓப்பனாக வீடியோ போட்டிருக்காரு. ஃபிஃப்டீன் மில்லியன் டாலர் நான் வந்து அவருக்கு கொடுத்தேன், புல்லர்னு ஒரு தீவிரவாதியை வந்து ரிலீஸ் பண்ணி தரேன், ஜெயிலேருந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. ஆனால் பணத்தை வாங்கிட்டு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் போய் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறாரு. இந்த பணத்தை தான் வந்து அவர் விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு யூஸ் பண்ணார் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு குற்றச்சாட்டுகள் ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது கூடங்க இவரை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது இவர் வந்து முதல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார், ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்தார், இன்கம் டேக்ஸ் ஒர்க் பண்ணார். இவர் ஒய்ஃபும் ஐஆர்எஸ் ஆஃபீஸர், அவங்களும் இன்கம் டேக்ஸில் இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபரே இல்லாமல் இருந்திருக்காரு. அப்போனா என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதே இடத்த தக்க வச்சிருப்பார். அது ஒன்று. இவங்களை விட கில்லாடி அவர் ஒய்ஃபு, அவங்க இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்காங்க, டிரான்ஸ்ஃபரே கிடையாது. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே ஒரு இடத்துல தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஃபெமிலியாரிட்டி வந்துச்சுன்னா ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் இது கரப்ஷன் ஆகிடுங்கிறதுக்காக வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவர் பாருங்க, அவர் ஏன் இருபத்தி ரெண்டு வருஷம் அந்த அம்மா ஒரே போஸ்ட்டில் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க, இவர் பதினோரு வருஷம் இருந்திருக்காரு. அப்போ வந்து தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் பத்து அந்த ரேஞ்சிலேயே அவரை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு சிஐஏ அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது நமக்கு. சிஐஏங்கிறது வந்து உலகத்தில் அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி. அவங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் யாரை வந்து எந்த கண்ட்ரியில் இந்த ஆட்சியில் வைக்கணும், ஆட்சியில் வைக்கக்கூடாது அப்படின்னு தானே வச்ச ஆளை கூட அவங்க தூக்கி போடுறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. That is called regime. Regime according to their desire அப்படின்வாங்க. அவங்களுக்கு யார் தலையாட்டுறாங்களோ அதை தான் வைப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம பின்னணியில் ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டோரியில் நிகழ்வு, உண்மையான நிகழ்வு தான். பிலிப்பைன்ஸில் வந்து ரமன் மேக்சசாய் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அங்கே பிரசிடெண்ட்டாக சிஐஏ தான் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அவர் வந்து சிஐஏ சொல்றபடிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தார், இது பண்ணார், அது பண்ணார், எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணாங்க, ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கப்புறமா பாருங்க வேடிக்கை, சிஐஏ வந்து அவரை வந்து பப்ளிக்கு கிட்ட போய் சொல்ல சொன்னாங்க, நான் நேர்மையான அரசியல் நடத்துவேன், நேர்மையாக தேர்தல் நடத்துவேன், நேர்மையாக எல்லாத்துலேயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே நேர்மையான தேர்தலை நடத்த வச்சாங்க. அவர் சொன்னார், ஐயா நான் உண்மையாக தேர்தல் நடத்தினா நான் தோற்று போயிடுவேன் அப்படின்னாரு. தோத்துரு பரவாயில்லை அப்படின்னாங்க. அந்த தேர்தலில் அவர் தோத்தார். நேர்மையான தேர்தலில் ரமன் மேக்சசாய் வந்து தோத்தார். இது வந்து சிஐஏ. சரி, அவர் உடனே தோத்த உடனே என்ன பரப்புரை எப்படி வந்தது பார்த்தீங்கன்னாக்க, சிஐஏ எப்படி பரப்புரை பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நேர்மையான பிரசிடெண்ட்டை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பிலிப்பைன்ஸில் பார்த்துருக்கவே முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை இவர் தோத்தார்ல, அவருக்கு எகென்ஸ்டாக ஒரு அரசு வந்து அரசு அமைச்சாங்களோ அந்த பிரசிடெண்ட்டை கொஞ்ச நாள்லேயே விரட்டி அடிச்சுட்டு இவர் அமோக வெற்றியில் திருப்பி வந்தார். அப்புறம் அவர் அது மாதிரி இது வந்து சிஐஏவோட ஸ்ட்ராட்டஜி பிளான். இது சிஐஏ எப்போவுமே என்னன்னாக்கா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாதத்துக்குலாம் பிளான் பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கிறத வச்சு தான் பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போட்ட பிளான் தான் இந்த ரமன் மேக்சசாயோட இது. அந்த ரமன் மேக்சசாய் இறந்த பிறகு அவர் பெயரில் வந்து ஒரு அவார்டு வச்சுருந்தாங்க. அதாவது இன்டர்நேஷ்னலி ரெகக்னைஸ்டு பீப்புள், ஒரு familiar people or prominent people, social work இந்த மாதிரி செஞ்சுறவங்களுக்குலாம் அதுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது அப்படி வந்து வச்ச அமைப்பு தான் இந்த மேக்சசாய் அவார்டு அப்படிங்கிறது. இந்த மேக்சசாய் அவார்டு யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக வந்து கேஜ்ரிவால் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இந்த சோனம் வாங்சக்னு ஒருத்தர் வாங்கியிருக்காரு. சிஐஏ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு அந்த அவார்டு தாங்க, அதாவது சிஐஏ க்ரூமிங் கேண்டிடேட்ஸ்னுவாங்க, அவங்க க்ரூம் பண்ணிட்டு வருவாங்க. தனக்கு தோதா ஒரு ஆளை வந்து க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த கேஜ்ரிவால்ங்கிற உண்மை இப்போ வெளியில் வந்திருக்கு. இது இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகும், போக போக இன்னும் ஆகும். இதில் வந்து இந்த உண்மைகள்லாம் வந்துட்டு இந்த ரமன் மேக்சசாய் இந்த சிஐஏ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இவர் க்ரூம் பண்ணியிருக்காங்க. பல விதத்தில் பணம் கொடுக்கறது, இது பண்ணுறது. சரி, இந்த ரமன் மேக்சசாய் அவார்டு நான் சொன்னேன்ல, அந்த ராக்கஃபெல்லர் அப்படிங்கிற ஒரு யூஎஸ்ல இருக்கிற பெரிய பணக்கார கூட்டம், அவங்க தான் அதை ஸ்தாபிச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்டு ஃபவுண்டேஷனும் அதில் பணம் போட்டாங்க. அந்த ராக்கஃபெல்லர் ஃபவுண்டேஷன், இந்த ஜார்ஜ் சொரோஸோட ஓப்பன் சொசைட்டி, அதுக்கப்புறம் இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், இவங்கெல்லாம் வந்து நிதி உதவி செஞ்சு நிறைய என்ஜிஓஸ்கள், இவரும் ஒரு வச்சிருந்தார், பரிவர்த்தன் அப்படின்னு ஒரு என்ஜிஓ வச்சிருந்தார் கேஜ்ரிவால் கூட. அதுக்கும் நிறைய பண உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு, எப்படி போச்சு அப்படிங்கிற ட்ரெயிலாம் இனிமேல் தான் வரும், ஒன்றுன்னா வரப்போகுது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த ரே இவரை வந்து டெல்லி சீஃப் மினிஸ்டராக ஆக்கி இன்னும், அதாவது இவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இவரை பிரைம் மினிஸ்டராக ஆக்கிடணும்னு ரொம்ப முயன்றாங்க. ஆனால் மக்கள் வந்து மோடிஜியை அமோக வெற்றி பெற வச்சு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ உத்திகள்லாம் செஞ்சு பார்த்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வந்து சிஏஏக்கு அகேன்ஸ்டாக போராட்டம் நடந்தது, அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் லாக்கு அகேன்ஸ்டாக போராட்டம் நடந்தது. இது எல்லாமே completely engineered by outside sources அப்படிங்கிறது தான். அவுட் சைடில் இருக்கிற வெளிநாட்டிலிருந்து வந்த சதி திட்டங்கள், அதுக்கு நம்ம ஆளுங்களும் கைக்கூலிகளாக இருந்திருக்காங்கன்றது மிக மிக வருந்தக்கூடிய விஷயம்தான். ஒன்றும் செய்ய முடியாது, இப்போல்லாம் போயிட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மிக திறமையாக அதை வந்து இது பண்ணாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்ல, முதல்ல நடந்த காலிஸ்தான், அதாவது இந்த விவசாயிகள் போராட்டத்தில் வந்து ஏன் இவங்களை அரெஸ்ட் பண்ணல, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னு எல்லாரும் கொதிச்சு எழுந்தாங்க. அந்த லாவையே வந்து மத்திய கவர்மெண்ட் பாஜக அரசு வந்து பயந்துட்டு திருப்பி வாங்கிட்டாங்க, திருப்பி எடுத்துட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்லாம் பேசினாங்க. இங்கே ஒரு விஷயம் யோஸ் யோசிச்சு பாருங்க, செங்கோட்டை மேலே இருந்த கொடிக்கம்பத்து மேலே ஏறி நம்ம தேசிய கொடியை இறக்கிட்டு காலிஸ்தான் கொடியை மாட்டினாங்க. அப்போதான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இது காலிஸ்தான் இயக்கம், இது ஃபார்மர்ஸ் இயக்கம் அல்ல அப்படின்னு. இதை முன்னாடியே செஞ்சுருந்தாங்கன்னா அந்த காலிஸ்தான் தான் செஞ்சாங்க, இந்த கூட்டம் காலிஸ்தான் கூட்டம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாமையே போயிருக்காங்க. அதனால தான் அமித்ஷா என்னமும் மோடிஜியும் என்ன பண்ணாங்கன்னா ஆட விட்டு மக்களுக்கு புரிய வச்சாங்க. அவங்க நேரம் முதல்லயே ஆக்ஷன் எடுத்திருந்தாக்க இது மக்களுக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. ஏன்னா அதாவது திசை திருப்பியிருப்பாங்க, ஃபார்மர்ஸ் அடிச்சிட்டாங்க, ஃபார்மர்ஸை கொன்னுட்டாங்க, ஃபார்மர்ஸை வஞ்சிச்சிட்டாங்க, என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க. இப்போ காலிஸ்தான் வரும்போது மக்கள் எல்லாருமே என்ன உணர்றாங்க அப்படின்னா, ஓ இது ஃபார்மர்ஸ் கிடையாதுயா, இது காலிஸ்தான் அப்படின்னு. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், பஞ்சாபில் அடித்து பிடிச்சி வந்து ட்ரக்கை வந்து இது பண்ணி அது பண்ணி எவ்வளவோ க பிரச்சனை பஞ்சாபில். அங்கே வந்து காலிஸ்தானோட இது அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திருப்பியும் இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வர அங்கே ஒரு முக்கியமான தீவிரவாதி அம்ரித்பால் சிங் அப்படிங்கிறவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பை லக் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னாக்க ரொம்ப தேடி தேடி அவர், நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவர் பெண் வேடம்லாம் போட்டு தப்பிக்க பார்த்துருக்காரு. பெண் வேடம் போட்டு புர்கா போட்டு இந்த மாதிரிலாம் தப்பிச்சிருக்காரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் எப்படியோ பிடிச்சி அவங்கள த பிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே எங்கேயும் வைக்காமல் திகார் ஜெயிலையும் வைக்காமல் அவரை கொண்டு போய் அஸ்ஸாமில் இருக்கிற ஹிமந்த பிஸ்வ சர்மா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவர்கிட்டேருந்து எல்லாம் one by one one by one கறக்க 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 இந்த இடத்துல வந்து நிற்கிது இப்போ கேஜ்ரிவால். அங்கே அப்புறம் வந்ததுனால தான் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ண மணிஷ் சிசோடியா, அதுக்கப்புறம் சத்யேந்திர ஜெயின், அதுக்கப்புறம் இது இப்போ வந்து கேஜ்ரிவால், நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் வந்து முக்கியமான வந்து லிக்கர் கேட் அப்படிங்கிறது வந்து ஒரு திரை தான் நமக்கு. அதுக்கு பின்னாடி நாட்டுக்கு எதிரான பல சதிகள் என்பது. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும், இப்போ அரெஸ்ட் பண்ணி கேஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ண உடனேயே ரெண்டு கண்ட்ரி போன வாரம் வந்து ஜெர்மனியிலிருந்து வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், நீங்கள் வந்து ஒழுங்கானபடி அவருக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், நேர் அப்படி நேர்மையாக இந்த கேஸ் நடத்தணும், அதுவும் விரைவாக நடத்தணும் அப்படி. இதே அவர் உடனே என்ன பண்ணாங்க, அந்த ஜெர்மனி என்வாய் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டாங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் கூப்பிட்டு செம டோஸு, மரியாதை உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. அவர் அப்பா என் ஆளை விடுங்க போகிறேன் அப்படின்ட்டு. அவரை வந்து இப்போ அடுத்தது இந்த வாரம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, ஜோ பைடனோட கவர்மெண்ட் அவங்க உடனே பெருசாக வந்து கூப்பிட்டு செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், சிஏஏவை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், விரைவாக மிக விரைவில் அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காங்க. உடனே இங்கே இருக்கிற டெல்லியில் இருக்கிற என்வாயை கூப்பிட்டாங்க, ஒரு லேடி, அவங்கள கூப்பிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் லெக்சர் கொடுத்துருக்காங்க. நீ முதல்ல வந்து உன் வேலையை பாரு, உன் பின்னாடி என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். எழுபது மில்லியன் இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து ஓட்டுக்காக நீ மெக்சிகோலேருந்து கிராஸ் பண்ண வச்சு கொண்டு வந்து வச்சிருக்க, நீ நீ என்னத்தை பற்றி பேசுகிற? நம்ம ரெண்டு பேரும் பெரிய டெமோக்ரஸி, நீ இன்னொருத்தர் வீட்டில் உன் வீட்டில் என்ன நடக்குங்கிறத பாரு, இந்த ரெஜிம் சேஞ்சு ரெஜிம் சேஞ்செல்லாம் இங்கே வந்து வச்சுக்காத, எங்களுக்கு நீ எந்தவித அட்வைஸும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல தான் இங்கே நான் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு குறிப்பிட விரும்புறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு கவர்னரை அவமானப்படுத்தி ஒரு அமைச்சருக்கு மீண்டும் பதவி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டது இல்லையா? அது எதுக்காக அப்படின்னாக்க, இங்கே நான் வரேன் பாருங்க, இது வந்து ஒரு பியூட்டிஃபுல், நான் சொல்லுவேங்க, brilliant strategy by Amit Shah and company அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, அதை பாருப்பா, ஒரு கவர்னரே அவமானப்பட்டாலும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ அதுபடி தான் செஞ்சுருக்கோம், புரிஞ்சுதா? அப்போனா எங்கள் நாட்டில் சுப்ரீம் கோர்ட் வந்து இண்டிபெண்ட் லா, எங்களுக்கு அரசியல் சாசனம் இருக்குது, அதுபடி தான் நடக்கும். எங்களாலேயே நினச்சா கூட சுப்ரீம் கோர்ட்டை வளைச்சோ நெளிச்சோ எங்களுக்கு தகுந்த மாதிரியான தீர்ப்பு கொடுக்கவோ நாங்கள் செய்ய முடியாது. அந்த கேஸ் வந்து இங்கே யூஸ் ஆகுது இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸில். இதுதான் இப்படித்தான் நான் அதை கணிக்கிறேங்க. நான் அதை வந்து வியூ பண்ணுற விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து எங்க இப்போ என்ன ஆகும், அப்போ அப்போனா அந்த கேஸ் அப்போனா தப்பாயிடுமா? கவர்னரே அவமானப்பட்டுட்டாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சாங்க. அந்த டயத்தில் வந்து எஸ், நீ உனக்கு அவமானமாக இருந்தாலும் சரி, இது நடக்க வேண்டியது இப்படி தான், சுப்ரீம் கோர்ட்டை ஃபாலோ பண்ணு அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டு சொல்ல போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் எல்லா கேஸும் லா படி நடக்கும், எங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் படியோ கட்சியினுடைய இது படியோ நடக்காது அப்படிங்கிற மெசேஜை கிளியராக யூஎஸ்க்கும் சரி அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க வந்து யூஎஸும் சரி இதுவும் சரி, இது என்னடா இது க கதை வேறு மாதிரி ட்விஸ்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சரி, இவங்களை வந்து நம்ம லேஸில் ஒன்றும் பகச்சிக்க முடியாது, நமக்கு வந்து வியாபாரங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிற இடத்துல வந்து சரி சரி நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கங்கன்னு. எப்போவுமே ஒன்று பாருங்கள், சிஐஏ வந்து என்ன செய்யும்னாக்க, ஒரு ஆளை வந்து நம்ம வைக்கிறோம், அவரை நம்ம நாட்டுக்கு தலைமையாக ஏற்றுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தகுந்த மாதிரி ஒரு பொம்மை மாதிரி தலையாட்டுறதுக்கு வைக்கணும்னு போது பிளான்லாம் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி லாங் டேர்ம் பிளான் பதினஞ்சு வருஷமாக அவன் க்ரூம் பண்ணி அது கையை விட்டு போயிடுச்சுங்கிற ஒரு வெறுப்புலையும் அவஸ்த அவசரத்துலையும் தான் இந்த மாதிரி உளறி கொட்டிட்டாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதையும் எதிர்பார்ப்பாங்க. இதை எதிர்பார்த்து வேற யாராவது ஒருத்தரை தங்களுக்கு தோதா இருக்கிற தலைமையா, இந்தியாவுக்கு தலைமையா வரா மாதிரி செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து லடாக்லேருந்து வராரு. அவருடைய ஸ்டோரியை நம்ம தனியாக பார்ப்போம். அவருக்கும் மேக்ஸசாய் அவார்டு கிடைச்சிருக்கு, அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த கேஜ்ரிவாலோட கேஸ் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா, அவர் பாருங்கள், ஜெயிலிருந்தே வந்து ஆர்டர்லாம் போடுறாரு. அப்போ தான் வந்து என்னாச்சு, ஒரு பிஐஎல் போட்டாங்க. அவர் வந்து இது என்கொயரியில் இருக்கார், அவர் ஜெ ஜெ வந்து இதுவாக கண்டினியூ ஆகக்கூடாது, சீஃப் மினிஸ்டராக கண்டினியூ ஆகக்கூடாது, வந்து கோர்ட் வந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணணும்னு. கோர்ட் உடனே என்ன சொல்லிடுச்சு, அப்பா இது எங்கள் கையில் கிடையாது, இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் பவர். எக்ஸிக்யூட்டிவ் பவர்னா யார் செய்யணும்? பிரசிடென்ட் செய்யலாம், இல்லை லெப்டினன்ட் கவர்னர் செய்யலாம், டெல்லியோட லெப்டினன்ட் கவர்னர் செய்யலாம், இல்லை ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து ஏதாவது இது எடுத்து ஆஸ் பர் த லா சட் அரசியல் சட்ட சாசனத்துக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணுமோ செய்யணும். என்ன கோர்ட்டில் வந்து இந்த எங்கள் தலைமையில் இதை போடாதீங்கன்னு அப்போ என்ன பண்ணுவாங்க, உடனே என்ன, ஆஹா நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாங்க. கிடையாது, பிஐஎல்ல தள்ளுபடி பண்ணது வந்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க, நாங்கள் அதில் தலையிட மாட்டோங்கிற மெசேஜ் தான் கோ கோர்ட்டு கொடுத்துருக்கு இந்த பிஐஎல் விஷயத்தில் டெல்லி ஹைகோர்ட்டு. ஆக மொத்தம் இவர் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாரு, ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, எதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் வந்து நேற்றுக்கு கோர்ட்டில் வந்து இது இடி கோர்ட்டில் வந்து அவர் சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, எலக்ட்ரல் பாண்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எலக்ட்ரல் பாண்டில் வந்து சரத் ரெட்டி வந்து ஐம்பது கோடி பிஜேபி கொடுத்தாங்க. கரெக்ட், அதெல்லாம் ஓப்பனாக இருக்கே. எலக்ட்ரல் பாண்டு விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னொரு வீடியோ வந்திருக்கு. நீ வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்குற உங்களுடைய சொத்து விவகாரத்தை பற்றி ஏன்பா பப்ளிக்காக டிஸ்க்ளோஸ் பண்ணலன்னு உடனே சீஃப் ஜஸ்டிஸ் எழுந்தே போயிட்டாரு. அந்த மாதிரி இருக்கும்போது எலக்ட்ரல் பாண்டு வந்து ஓப்பனாக அக்கௌண்ட்லேருந்து வந்திருக்கு. அவர் சரத் ரெட்டி கொடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாருக்கும் வந்துருச்சு. அதில் எந்த தில்லுமுள்ளும் இல்லைங்கிறதும் ப்ரூவ் ஆகிட்டு வருது. இப்போ யார் நிறையா பாண்டு வாங்க பணம் வந்துச்சுங்கிறத விட ஓப்பனாக இருக்கா இல்லையாங்கிறது தான் இப்போ இருக்கிற பிரச்சனை. அதுக்கு தனி ஆன்சர் இருக்குது. நிறையா வாங்கினாங்கன்னா அவங்க இருபத்தெட்டு ஸ்டேட்டுக்கு வாங்கியிருக்காங்க, இங்கே ஒரு ஸ்டேட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி நூறு கோடின்னு வாங்கியிருக்காங்க. அதுவும் சோர்சஸ் வேறு, இது கம்பெனிலேருந்து வாங்கியிருக்காங்க. அட்லீஸ்ட் இவங்க வந்து என்னென்னா ட்ரக் லார்டு லிக்கர் கேட்டு அங்கேருந்து வாங்கியிருக்காங்கன்னு தானே வருது. அதனால் நான் திருப்பி சொல்கிறேன், இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேஸ் வந்து சாதாரண கேஸு கிடையாது. திருப்பி சொல்கிறேன், இந்த லிக்கர் கேட்டுங்கிறது முன்னாடி இருக்கிற திரை, அந்த திரைக்கு பின்னாடி வந்து பல சதிகள், அதுவும் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற கான்ஸ்பிரசி அகேன்ஸ்ட் இந்தியாவாக இருக்குது. இது சாதாரண விஷயம் கிடையாது. இதை வந்து வர வர இன்னும் பல விஷயங்கள் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். வரும்போது நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.